Hola! Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Unless you have a backup, you should make up your mind. ஒருவேளை இது இல்லைன்னா என்ன? இப்போ நம்ம ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம், திடீர்னு அந்த கம்பெனி திவால் ஆயிடுச்சு, இல்லை கம்பெனியில் நம்ம வேலையை விட்டு வந்துட்டோம். What you do immediately?
ம்.
வீட்டில் வந்து உட்காரு, you try for another job, better job. அதே தான் இது. நிறைய பேர் இதுதான் இதுதான் வாழ்க்கையை நம்பி வந்து நான் கார்டெல்லாம் எடுத்துட்டேன், எல்லாம் எடுத்திருக்கேன், பட் வேலை இருக்கா? இல்லை. ஸோ Cinema ங்கிறது எஸ் பணம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் Cinema தான் வாழ்க்கைன்னு தயவு செஞ்சு யாரும் இங்கே வந்துடாதீங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டம். வெளியிலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் Cinema பெருசாக தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே வந்தால் தான் நாங்கள் படுற கஷ்டம் எவ்வளோங்கிறது எங்களுக்கு தெரியும். நம்பி நடிச்சிருக்கோம், பணம் வரும் நம்பி தான் நடிக்க போகிறோம். ஆனால் கடைசியில் செக் பவுன்ஸ் ஆகும்போது உங்களோட டேலண்ட் போச்சு, உங்கள் டைம் போச்சு, உங்கள் சாப்பாடு போச்சு, எல்லாமே போச்சு. இல்லை ஷூட்டிங் இருக்கும்போது தயவு செஞ்சு எந்த டைரக்டரும் எந்த ப்ரொடியூசரும் போய் பார்க்காதீங்க. அவங்களுக்கு வந்து அப்புறம் வேற ஒரு ப்ராசஸ் ஓடிட்டு இருக்கு.
The least பாதர் இத பத்தி.
இதுக்கு எது எப்போ ஷூட்டிங் இல்லாமல் அவங்க ஃப்ரீயாக இருக்காங்களோ அவங்க அவங்களோட அசிஸ்டண்ட்டை பிடிச்சிங்க, கையில் வச்சுங்க, டச்சில் வச்சுங்க, ஆஃபீஸில் போய் பாருங்கள். உங்ககிட்ட இந்த டேலண்ட் இருக்குது sir, I want become a cameraman, okay, I want become an assistant, can I join you?
Cinema ல நிறைய விதமான அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கும்.
ம்
ஸோ இப்ப இருக்க மக்கள் வந்து எப்படின்னா, Cinema எப்படி பார்க்குறாங்கன்னா, அது வந்து கோடிகள் புரள்ற ஒரு துறையா இருக்கு. ஸோ உள்ள வந்தாவே ஏகப்பட்ட பணம் சம்பாதிக்கலான்னு. ஒரு பக்கம் நீங்க நடிச்சிட்டு இருக்கீங்க, இன்னொரு பக்கம் நீங்க இன்னொரு தொழிலும் பண்றீங்க.
ஆமாம்.
ஸோ இப்பயும் அதே தான் அந்த டிசைன்ல இருக்கா? ஸோ அதை பத்தி சொல்ல முடியுமா?
கோடிகளெல்லாம் வந்து எதை பேஸ் பண்ணி கோடிகள்? ஆக்சுவலாக நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கு ஓப்பனாக கேட்குறேன்.
ம். ப்ளீஸ்.
சப்ஜெக்ட் எல்லாம் ஒன்று தான்.
ம், ம், ம்.
ஒரு நல்ல சப்ஜெக்டை வச்சு பத்து லட்ச ரூபாயில் கூட இன்றைக்கி ஒரு படம் பண்ணலாம். கோடிகள் எதுக்கு செலவு பண்ணுறீங்க? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வந்து எல்லாருக்குமே நஷ்டம் தானே. சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. சப்போஸ் படம் ஃப்ளாப் ஆச்சுன்னா ஹூஸ் அ லூசர்?
ம், ம்.
அதனால எவ்வளோ தற்கொலைகள் நடந்திருக்கு நமக்கு தெரிஞ்சு. எவ்வளோ பெரிய பெரிய ப்ரொடியூசர் எவ்வளோ பேர் செத்து போயிருக்காங்க. ஏன்? You need to entertain a பர்சன்னா entertain them with a minimal budget.
Sir, இப்போ உங்ககிட்ட இன்னும் டைரக்டா கேட்கணும்னா, இப்பயும் வந்து சென்னையில சரி, தமிழ்நாடு முழுக்க சரி, ஆ, கையில கதையோட, ஸ்கிரிப்ட் பேப்பரோட, ஒரு ஃபுல்லா ஒரு படத்தோட கதையோட எவ்வளவு பேர் சுத்திட்டு இருக்காங்க.
நானே சுற்றிருக்கேன்
ஆ, ஸோ சுத்தி இருக்கீங்களா? சுத்திட்டு இருக்கீங்களா?
சுற்றிட்டு இருக்கேன். இல்லை, நான் வந்து என் சப்ஜெக்டை ரெஜிஸ்டரே பண்ணிட்டேன். அதில் வந்து நான் ரெண்டு கொடுத்துட்டேன்.
ஆ.
குட்டி பத்மினிக்கு ஒன்று கொடுத்துட்டேன், கௌதமிக்கு நான் ஒன்று கொடுத்துருக்கேன். நான் அவன் they doing plan planning to
சரி. ஆனா அது எதனால இப்போ நிறைய பேருக்கு இருக்க கேள்வி அப்படிதான். இப்போ உங்களுக்கு வந்து இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ஆ, இவ்வளவு பேர் Cinema துறையில தெரியுது.
ம் ம்
பட் இருந்தாலும் ஒரு ப்ராடக்ட் வந்து ஆ, கதையில இருந்து ஒரு ஸ்கிரிப்ட்ல இருந்து மெட்டீரியலைஸ் ஆகுறதுக்கு என்ன ஒரு பெரிய தடையா இருக்கும்? அந்த தடையை எப்படி பிரேக் பண்ணலாம்?
தடையில் ஒன்றும் இல்லை மாசி. நிறைய பேர் வந்து நல்ல விஷயம், நல்ல நல்ல கதைகள் வச்சிருக்க எவ்வளவோ ரைட்டர்ஸ் இருக்காங்க. நானே நிறைய பேர் பார்த்துருக்கேன், என்னை அப்ரோச் பண்ணியிருக்காங்க நிறைய பேர்.
ம்.
இதை நான் வந்து ஓப்பனாகவே சொல்கிறேன் எல்லாருக்குமே. நல்ல கதைகள் இருக்குன்னா முதல்ல போயிட்டு தமிழ் ரைட்டர்ஸ் யூனியன் ஒன்று இருக்குது கே கே நகரில், காசி தியேட்டருக்கு பின்னாடி.
ம். சரி.
அங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், உங்கள் சப்ஜெக்டை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். போகும்போது ரெண்டு காப்பி எடுத்துகிட்டு போங்க. அதில் வந்து ஒரு காப்பி அவங்க வச்சுப்பாங்க, ஒரு காப்பி உங்களுக்கு கொடுத்துருவாங்க, சீல் பண்ணி கொடுத்துருவாங்க.
அது எவ்வளோ அமௌண்ட் ஏதாச்சும் பே பண்ண வேண்டியிருக்குமா?
I think நான் ரெஜிஸ்டர் பண்ணும்போது it was thousand five hundred rupees.
சரி.
இப்போ அது எவ்வளோன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஆன்லைன்லேயே கூட நீங்கள் அவங்ககிட்ட பேசி பண்ணிக்கலாம், you can do it.
ஓ! சரி. okay.
So அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நம்பர் ஒன் உங்கள் கதை சேஃப்.
சூப்பர்.
ஓகே, நாளைக்கு வந்து ஏதோ ஒரு அவசரத்தில் போய் ஏதோ ஒரு ப்ரொடியூசரை பார்த்து கதையை சொல்லி அந்த ஆளுக்கு தெரியும் இது ஓடுமா ஓட தெரிஞ்சு, ஓ சார் நான் பண்ணுறோம் சார் சொல்லிட்டு சொல்கிறேன் சார் சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. ஆனால் அவன் என்ன பண்ணுவான், அதே வந்து ஒரு ரைட்டர் கிட்ட கொடுத்து ஒரு ஸ்கிரிப்ட் இது படம் பண்ணுவான். அப்புறம் யோசிச்சு இது நம்ம கதையாச்சு அப்படின்னு.
ம்.
ஏன் எவ்வளோ நடந்திருக்கு, நிறைய பேர் அந்த மாதிரி நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க.
நடக்கணும், எவ்வளோ நடந்திருக்கலாம். ஆ.
ஸோ அந்த மாதிரிலாம் ஏமாறாதீங்க.
ம், ம்.
சப்ஜெக்டை ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா போயிட்டு ஒரு ப்ரொடியூசரை பாருங்கள், விஷயத்தை சொல்லுங்கள். There are many producers who are willing to listen to you. நான்லாம் ஓப்பனாக சொல்ல, அம்மா கிரியேஷன் சிவாலாம் தங்கமான மனுஷன்.
ம்.
நானே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரிலாம் இருக்கிற பண்ணலாம், கரெக்டாக ஒரு டைம் வருமோ பண்ணலாம் ரவி. அப்படி தான் வந்து பிரபுக்கு சரோஜா கொடுத்தாரு அவர்.
Okay okay.
So அந்த மாதிரி நல்ல நல்ல ப்ரொடியூசர்ஸ் எவ்வளோ பேருக்கு தேனப்பன் இருக்காரு, very nice R B Chowdhury sir
ம். ஆனா இப்ப இவங்க அதுக்கு அதுக்கு அதுக்கான நேரம் ஒதுக்குறாங்களா? நான் இவங்கள மட்டும்னு சொல்லல, நான் ஜென்ரலா கேட்கிறேன்.
ஒதுக்குறாங்க இல்லை,
ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி வாய்ப்பு தேடுறவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்கள பாக்குறதே குதிரை கொம்பா இருக்கு.
அது அவங்க பண்ணுற தப்பு கிடையவே கிடையாது.
ஆ.
See, everybody is willing to see you people.
Okay.
நீங்களா உங்களுக்குள்ள ஒரு பயத்தை கிரியேட் பண்ணி எப்படி அலோவ் பண்ணுவாங்களா? ஏன் உனக்கே அந்த டவுட்டு? நேராக போ, கதவு தட்டு, சொல்லு, இந்த மாதிரி நான் வந்திருக்கேன் சார், நான் இப்போ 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 சொல்லலை சார், நான் வந்திருக்கேன், எங்கிட்ட இந்த மாதிரி விஷயம் இருக்குது, நீங்கள் எப்போ ஃப்ரீ அப்போ சொல்லுங்கள் சார் நான் வரேன். அப்படி வந்து ஒரு பெர்மிஷனோட போனால் அவங்களுக்கு வந்து they will give him a chance. Everybody will give them a chance.
சரி சரி சரி.
So அந்த மாதிரி அந்த பயத்தை ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளேருந்து எடுத்துருங்க.
ம்.
உங்ககிட்ட ஒரு விஷயம் இருக்கா சார், இந்த மாதிரி என்னால் முடியும் சார், என்கிட்ட ஒரு விஷயம் இருக்குது சார், நீங்கள் எப்போ ஃப்ரீன்னு சொல்லுங்கள் சார், நான் அப்போ வந்து சொல்கிறேன்னு போட்டிங்கன்னா you are giving, you are respecting in the first place, you are respecting his time also.
ம்.
So அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக you will have a chance to flourish.
சரி சரி. Okay. So இப்போ எல்லா டேரக்டருக்கும் வந்து இப்போ சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஒரு ஒரு மணி நேரம் கதை சொன்னாதான் சார் பிடிக்கும். பிடிக்கும் அந்த சென்ஸ் லைக் ப்ரொடியூசர் சில பேர் எதிர்பார்ப்பாங்க, கதைனா ஒரு ஒரு ஹவர் ஒன்றரை ஹவர் சொல்லணும்ப்பா.
ம்
ஆனா அதுக்கான நேரம் வந்து எவ்வளவு பேர் கொடுப்பாங்கன்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
கதையை ஒரு மணி நேரம் வேண்டாம், சினாப்சிஸ் வந்து பத்து நிமிஷத்துல கூட சொல்லிடலாம்.
ம், ம்.
இதுதான் சார் விஷயம்னு பத்து நிமிஷத்தில் சொல்லி அதுக்கப்புறமா வந்து ஓகே பண்ணதுக்கப்புறம் தான் Screenplay, ஸ்டோரி, டயலாக்லாம் வரப்போகுது.
ம். சரி, ஒருத்தர் போகும்போது எவ்வளவு ரெடியா போக வேண்டியது இருக்கும், அதை பத்தின Tips சொல்ல முடியுமா?
சார் ஒன்றும் இல்லை சார், உங்க சார் இப்போ ஒன்றும் இல்லை, நான் ஓகே நான் ஒரு ப்ரொடியூசர் வச்சுக்கேன், you are you are a person, உங்ககிட்ட ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, நீங்கள் வாங்க.
சரி சரி.
சப்போஸ் சார் எங்கிட்ட இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது சார், அதுக்கு ஆல்டர்னேட் எப்பயுமே வந்து ஒரு சப்ஜெக்டோட போகாதீங்க.
ஆ ஆ ஆ.
அதை ஃபஸ்ட்டு மெயினாக மைண்டில் வச்சுங்க. ஒரு ஆல்டர்னேட்டிவ் சப்ஜெக்ட் எப்பயுமே வச்சுங்க. ஸோ ஒன்று அது இல்லை இது சார் எங்கிட்ட ரெண்டு விஷயம் இருக்குது சார், நான் ரெண்டுத்தையுமே உங்ககிட்ட சொல்ல விருப்பப்படுறேன்.
ம்.
நீங்கள் இங்கே எப்போ ஃப்ரீன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு வார்த்தை போட்டுருங்க.
Okay okay.
இல்லைப்பா இப்போ நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் பார்க்கலாம் அப்படின்ட்டானா வந்துருங்க, don't force.
Ah. Okay okay okay.
அதை தான் நீங்கள் முதல்ல மைண்டில் வச்சுக்கணும். ஓகே, ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. ஓகே சொல்லிட்டாரா ஓகே, அவருக்கு விருப்பம் இல்லை, அவருக்கு இல்லை மைண்டில் வேறு ஏதோ ஒரு தாட் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்க. அவர் ஒருத்தர் தான் இருக்கார், ஏன் நான் ஒருத்தர் தான் இருக்கேன், நான் வேறு யாருமே இல்லையா? எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஏதான ஒரு கதவு கண்டிப்பாக உங்களுக்கு த திறக்கும்.
ம். எப்படி ப்ரிப்பேரா போகலாம், அதை பத்தி ஒரு Tips சொல்ல முடியுமா?
ப்ரிப்பரேஷன் ஒன்றும் இல்லைம்மா, தடி அதான்
ஏன்னா சில பேர் சொல்லுவாங்களா, அந்த ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்துலேயே எடை போட்டுருவாங்க, இவனால பண்ண முடியுமா, இவ்வளவு நம்பி இவ்வளவு கோடிகள் கொடுக்க முடியுமான்றதை எடை போட்டுருவாங்க.
இல்லை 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 see you are a writer, when you are going as a writer you be the writer.
Okay okay.
நான் வந்து எழுதுவேன், டேரக்டரும் நான் தான் பண்ணுவேன்னா சத்தியமாக நடக்காது.
ம்
ஸோ டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டு நீ தனியாக விட்டுருங்க, let the producer decide.
ம்.
As a script writer நீங்கள் மட்டும் போய் உங்கள் கான்செப்டை கொடுங்க.
ஆனால் நம்ம அந்த விஷயத்தை சொல்லும்போது சில பேர் சொல்லுவாங்க, சொல்லும்போதே நமக்கு தெரியும் இந்த இந்த இவங்ககிட்ட சரக்கு இருக்குன்னு தெரியும். அப்படி பண்ணுங்க. உங்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் அந்த கான்ஃபிடென்ஸை நீங்கள் பில்டப் பண்ணீங்க. எடுப்பாங்களா மாட்டாங்களா, கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா, அந்த அந்த நெகட்டிவ் வைப்ஸ் தாட்டே வேண்டாம் உங்களுக்கு.
சரி சரி.
You going for your future, go positively, it will happen for you.
Okay okay super. So அதே நேரத்தில் இப்பயும் நம்ம வந்து வடபழனி, கோடம்பாக்கம் தெருக்கள்ல வந்து எவ்வளோ பேர் எல்லா டீ கடையில இன்னும் உலக Cinema முதற்கொண்டு பேசுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமா அந்த Cinema பற்றி அவங்க பேசிட்டே தான் இருப்பாங்களே தவிர அவங்களுடைய வாழ்க்கையில் அது எந்த அளவுக்கு மெட்டீரியலைஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும்.
ம்
ஸோ அதை பற்றி பேச முடியுமா? ஏ- ஏன்னா இப்போ அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் Cinema வே என் வாழ்க்கையை நம்பிட்டேன், ஆஹ் என்னோட பொருளாதாரம் வாழ்வாதாரம் எல்லாமே Cinema தான், அது என்கிட்ட திருப்பி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம்
ஆனால் நீங்கள் வந்து அந்த டைம் நைன்டிஸ் டைம்லேயே ஒரு பேக்கப்பா இன்னொரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, அதில் இப்போ வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க, ஈவன் ஆக்டராகவும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க.
ம்
ஸோ அது எப்படி how to handle?
ம் See, that is what I said. No, unless you have a backup, you should make up your mind. ஒருவேளை இது இல்லைன்னா என்ன? இப்போ நம்ம ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம். திடீர்னு அந்த கம்பெனி திவால் ஆயிடுச்சு, இல்லை கம்பெனியில் நம்ம வேலையை விட்டு வந்துட்டோம். What you do immediately? வீட்டில் வந்து உட்காரு, you try for another job, a better job. அதே தான் இதுவும். நான் அப்படி தான் இருந்துச்சு. நான் வந்து ஃபர்ஸ்ட் எழுதலாம் ஆரம்பிக்கவே இல்லை. ஸ்கிரிப்டிங்கெல்லாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது எனக்கு. நான் வந்து எதையாச்சும் இவர் கூட ட்ராவல், அமர் கூட ட்ராவல் பண்ணும்போது தான் நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ண ஆரம்பிச்சேன். லைஃப்பில் எல்லாத்துலேயுமே ஹியூமர் இருக்குது. ஓகே, நீங்கள் அதை எப்படி அதை வந்து டியூன் பண்ணுறீங்கிறத பொறுத்து தான் இருக்குது அதுலேருந்து ஹியூமரை வெளில கொண்டு வருது.
சரி சரி.
ஸோ அந்த மாதிரி have a backup and do it. இல்லையா ஒரு ஒரு ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷன் வச்சுங்க. ரெண்டு சப்ஜெக்ட் வச்சுங்க கையில். ஒரு சப்ஜெக்ட் ஒரு போனால் சத்தியமாக வேலைக்காகாது.
ம், ம், ம்.
நிறைய பேர் பண்ணுற தப்பு அதுதான். சார் எங்கிட்ட ஒரு நல்ல கதை இருக்குது, ஒரு கதையெல்லாம் வேலைக்கே ஆகாது.
சரி சரி ஓகே
ரெண்டு ராஜா சார் டியூன் கம்போஸ் பண்ணுற மாதிரி தான் எப்பயுமே ஒரு பாட்டுக்கு ஒரு ஒரு டியூன் கொடுக்கும்போது எப்பயுமே ஆல்டர்னேட்டிவ் டியூன் ஒன்று கொடுப்பாரு. அதுதான் Cinema. டயலாக் எழுதுறதுலேயும் அதே கான்செப்ட் தான்.
ஓகே ஓகே
எப்பவுமே have an alternative, இல்லைன்னா it will not happen.
right. So நீங்கள் வெறும் ஒரு நடிகர் மட்டும் இல்லை, இசைத்துறையிலையும் உங்களுக்கு ஒரு நிறைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு.
ம்
ஸோ அதனால இப்போ இந்த டைரக்ஷன், இந்த ரைட்டர், அதுக்குன்னா ஓரளவுக்காச்சும் அந்த ஒரு ரூட் தெரியும் நிறைய பேருக்கு.
ஆமாம்.
ஓகே, இவங்களை பிடிக்கலாம், இவங்ககிட்ட அசிஸ்டண்டாக சேரணும். இப்போ ஒரு பாடல் திறமைங்கும் போது எல்லாருமே வந்து டிவி நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு அதில் பரிசு வாங்கி காண்டாக்ட் பண்ண முடியாது.
ம்
சில பேர் சொல்லுவாங்க, சின்ன வயசுல இருந்து எனக்கு நல்ல ஒரு திறமை இருக்கு, நான் வந்து முறைப்படி சங்கீதம்லாம் கத்துக்கிறேன், ஆனா நான் எப்படி இந்த ஒரு கதவை எனக்கு திறக்கும், நான் எப்படி டைரக்டா போய் மியூசிக் டைரக்டரை பா மீட் பண்ண முடியுமா, இல்லை எப்படி அது அந்த
ம் சி அது இப் இன்னைக்கு இருக்கிற சினாரியோவில் வந்து அது ரொம்ப கஷ்டம்.
சரி
நிறைய பேர் வந்துட்டாங்க பாடுறதுக்கு, நிறைய பேர் வந்துட்டாங்க. இதில் வந்து நான் இன்னொரு விஷயம் கூட ஓப்பனாக சொல்லுவேன் என்னென்னா, நிறைய பேர் வந்து யூனியனில் மெம்பர் ஆகி வேலை இல்லாமல் இருக்காங்க.
ஓகே. யூனியன்ல மெம்பர் ஆகணுமா சார் சிங்கருக்குமா?
Yeah yeah you become music union இருக்குல்ல, டப் ஒரு பாடலுக்கு இல்லை, ஜென்ரலாக சொல்கிறேன் நான்.
ஓகே, ஒரு ஒரு பாடல் பாடினாலும் சரி சரி ஓகே.
மியூசிக்னு வரும்போது ஏன் டப்பிங் ஆர்டிஸ்ட் எவ்வளோ பேர் டப்பிங் ஆர்டிஸ்ட் எல்லாம் டப்பிங் யூனியனில் போய் மெம்பர் ஆகி வேலையே இல்லாமல் இருக்காங்க.
ம் ஆமா ஆமா கேள்விப்பட்டேன்.
இரநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க ஒரு நாளைக்கு டப்பிங். அதை நம்பி இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அதுக்கு வந்து ஒன்றரை லட்ச ரூபா என்னமோ செலவு பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதான் எனக்கு நான் கேள்விப்பட்டேன்.
கார்டு எடுக்கிறதுக்கு.
ஆமாம், கார்டு ஏன் ஏன்னா நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு ஸ்டேஜ் வந்தனால தான் அந்த கார்டுங்கிற கான்செப்ட்லாம் வந்தது. நான் இன்னி வரைக்கும் நான் நடிகர் சங்கத்தில் மெம்பர் கிடையாது, சின்ன திரை நடிகர் சங்கத்தில் நான் மெம்பர் கிடையாது.
ஆ
ரவி கிளீனாக சொல்ல, அதெல்லாம் தேவையே இல்லை.
ஸோ அதனால் நிறைய பேர் இதுதான் இதுதான் வாழ்க்கையை நம்பி வந்து நான் கார்டெல்லாம் எடுத்துட்டேன், எல்லாம் எடுத்திருக்கேன், பட் வேலை இருக்கா? இல்லை.
ம்.
ஸோ வை? ஸோ Cinema ங்கிறது எஸ் பணம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் Cinema தான் வாழ்க்கைன்னு தயவு செஞ்சு யாரும் இங்கே வந்துடாதீங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டம். வெளியிலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் Cinema பெருசாக தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்தால் தான் நாங்கள் படுற கஷ்டம் எவ்வளோங்கிறது எங்களுக்கு தெரியும். எங்கிட்ட இருக்கிற செக் புக் வச்சு லீவ்ஸ் வச்சு நான் பேங்க்கே ஆரம்பிப்பேன். அவ்வளோ பவுன்ஸ் செக்ஸ் இருக்குது எங்கிட்ட.
ம்.
நம்பி நடிச்சிருக்கோம், பணம் வரும் நம்பி தான் நடிக்க போகிறோம். ஆனால் கடைசியில் செக் பவுன்ஸ் ஆகும்போது உங்களோட டேலண்ட் போச்சு, உங்கள் டைம் போச்சு, உங்கள் சாப்பாடு போச்சு, எல்லாமே போச்சு இல்லை.
ஓகே. ஸோ அது எப்படி கண்டுபிடிக்கலாம் ஓரளவுக்கு? ஏன்னா இப்போ அந்த Cinema ல சொல்லுவாங்களா, வாய்ப்பு வாங்கி தரேன்னு நடக்கக்கூடிய மோசடிகள் இன்னும் அதிகமா இருக்கும்.
ஏங்க இன்றைக்கும் இருக்காங்க, பணம் போடுங்க, நான் பணம் ஒன்று வச்சு வச்சு ஹீரோவாக எடுக்கிறது எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? ஒரு உப்புமா கம்பெனியும் போனாங்க, அதெல்லாம் இருக்காங்க, இப்போ உண்டு அதெல்லாம். அது என்னென்னா அவங்களுக்கு தெரியும் இவனை ஏமாத்தலான்னு தெரிஞ்சால் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா போடு, ஒரு பூஜையை போட்டுடலான்னு ஆரம்பிப்பாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டே. அதுக்கப்புறம் காலி, பூ மொத்தமாக போட்டுருவாங்க, அவ்வளோதான்.
ம். பூஜையை போட்டுருவாங்க. அதான். சரி, இப்போ இந்த இன்டர்வியூ பார்க்குறவங்க என்னப்பா இவர் பயங்கரமா பயம் காட்டுறாரு, நான் வந்து ஒரு ஆசையோட இருந்தேன் Cinema வந்துடலாம், ஏதாச்சும் ஒரு முட்டி மோதி ஒரு வாய்ப்பு கிடைச்சிரும்னு, ஆனா இவர் சொல்றதெல்லாம் கேட்டா பயமா தான் இருக்கு, வராதீங்கன்றாரு.
இல்லை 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 நான் வராதீங்கன்னு சொல்லலை, இதே நம்பி வராதீங்கன்னு தான் சொன்னேன். நான் Cinema நம்பி வராதீங்கன்னு சொல்லலை, இதையே நம்பி வராதீங்க. கூட ஒரு ஒரு பேக்கப் ஒன்று வச்சுங்க, ஏன்னா ஒர்க் பண்ணுங்க, சைட் பை சைடு இதில் வாங்க. ஒருவேளை இது பிஸியாகி எஸ் இதில் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஃபியூச்சர் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அப்படி வரும்போது நீங்கள் அதை விட்டுருங்க.
ம், ம்,
இப்போ நான் வரும்போது நான் இன்றைக்கும் நான் சொன்ன மாதிரி நான் வந்து இன்றைக்கும் வந்து I have a business. இப்போ வந்து எனக்கு சீரியல் இல்லை, இப்போ எனக்கு இன்றைக்கி அடுத்த மாதத்துல இருந்தால் சீரியல் ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஒரு மாதம் நான் என்ன பண்ணுவேன்? சாப்பிடணும் இல்லை. So always have a backup. அதே மாதிரி இன்னொன்று என்னென்னா, Cinema வந்து நான் அது எப்படி சொல்கிறது தெரியல, ஓப்பனாக சொல்ல வாங்க. பட் என்னென்னா உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு உங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டு வாங்க. இந்த ஓடி வர வேலைலாம் வச்சுக்காதீங்க ப்ளீஸ். ஏன்னா அவங்க வந்து அவங்களோட ட்ரீம் வேறையாக இருக்கும், உங்கள் ட்ரீம் வேறையாக இருக்கும், சொல்ல முடியாது. இப்போ இந்த ஒரு காமெடி ஆக்டர் தீனான்னு ஒருத்தர் இருக்கும்.
ம். ஆமா
தீனா வரும்போது அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லவே இல்லை அவர்.
ஆமா ஆமா
ஆனால் அவர் பண்ணுற அட்டூழியம் இருக்கு சத்தியம். அட்டூழியம்னா நான் வந்து திட்டல, என்ன ஹியூமருங்க அவருக்கு.
புரியுது.
அந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரிலாம் ரொம்ப டேலண்ட் இருந்தால் தான் அந்த அளவுக்கு ஓப்பனாக வர வர முடியும். நான் வந்து நிறைய தீனோட அந்த ப்ராங்க் கால்ஸ் எல்லாம் பார்ப்பேன். நான் விழுந்து வந்து சிரிப்பேன். அந்த மாதிரி இருக்கணுங்க. அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ணுங்க. எஸ் என்னால் முடியும் அந்த ஒரு தாட் வந்துருச்சுன்னா you are most welcome.
Okay, super sir.
அந்த மாதிரி.
So how to join? இப்போ இது வந்து ஒரு கேமராமேனாக இருக்கட்டும், ஒரு Director ஆகட்டும், ஒரு அவங்ககிட்ட அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணணும்னா என்ன மாதிரியான ஒரு அப்ரோச் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்திருக்கும்ல?
ம்
ஓகே, ஏன்னா ஒவ்வொருத்தர் இப்போ நான் எப்படி கேட்குறேன்னா, VenkatPrabhu சார் கிட்ட அப்ரோச் பண்ற அதே இதுல கற்றது தமிழ் ராம் சார் கிட்ட அப்ரோச் பண்ண முடியாது, அதுவே பாலா சார் கிட்ட அப்ரோச் பண்ண முடியாது.
ம்
ஒவ்வொருத்தர்கிட்ட மிஷ்கின் சார் கிட்ட போனா நிறைய பேர் போயிடுவாங்க. அவர் வந்து ஒரு பத்து புக்ஸ் கேட்டு அதெல்லாம் படிச்சிருக்கேன்னு கேட்பாங்க. So how to approach director or ஒரு டெக்னீஷியன்?
C ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து எந்த சப்ஜெக்டை நீங்கள் எடுத்திருக்கீங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க. You want become a cameraman, you want become a music or அந்த மாதிரி நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு வேரியேஷன் இருக்கும்.
ம். okay. சரி.
உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுங்க.
ம்.
ஷூட்டிங் இருக்கும்போது தயவு செஞ்சு எந்த டைரக்டரும் எந்த ப்ரொடியூசரும் போய் பார்க்காதீங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அப்புறம் வேற ஒரு ப்ராசஸ் ஓடிட்டு இருக்கு.
The least bother இத பத்தி.
இது They எது எப்போ ஷூட்டிங் இல்லாமல் அவங்க ஃப்ரீயாக இருக்காங்களோ, அவங்க அவங்களோட அசிஸ்டண்ட்டை பிடிச்சிங்க, கையில் வச்சுங்க, டச்சில் வச்சுங்க, ஆஃபீஸில் போய் பாருங்கள். உங்ககிட்ட இந்த டேலண்ட் இருக்குது sir, I want become a cameraman, okay, I want become an assistant, can I join you? வாமாங்க. ஆனால் பணத்தை எதிர்பார்த்து போகாதீங்க. பணம் வரும், வராமலும் போகலாம்.
ம்.
என்ன உங்களுக்கு மூணு வேளை சாப்பாடு வரும். You are learning the ப்ரா trade.
ஓகே.
இதுதான் ஃபஸ்ட்டு. இது மைண்டில் வச்சுங்க. இது வந்து கேமராவாக இருக்கட்டும், இல்லை மியூசிக்காக இருக்கட்டும், இல்லை டைரக்ஷன் டீமாக இருக்கட்டும், இல்லை எது வேணுமா இருந்துட்டு போகட்டும். எப்போ வந்து நீங்கள் இவங்களை அப்ரோச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது போங்க. தயவு செஞ்சு ஷூட்டிங் டைமில் போய் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏன்னா நானே நிறைய பேர் திட்டி அமைச்சிருக்கேன். ஏன்னா ஷூட் வந்து ஹியூமர் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். It's a very serious subject. அதை வந்து நம்ம இம்ப்ரவைஸ் பண்ணுறதுலேயே இருந்திருக்கும் போது யாருன்னா வந்து கேட்கும் நமக்கு இரிட்டேஷன் ஆகும். ஒரு வாட்டி கமல்கிட்ட நான் திட்டு வாங்கியிருக்கேன். கமல் ஒரு கமல் நானும் ரெண்டு படங்கள் ஒன்றா பண்ணோம்.
ம்.
ஒரு படம் பண்ணி முடிச்சப்பறம் வேற ஒரு படம் பண்ணும்போது நான் கமல் வேற ஒரு விஷயத்துக்கு அப்ரோச் பண்ணேன். இப்படி டை போடா வராதரான்ட்டார் ஒரு வாட்டி.
ம்.
ஏன்னா because he is always on a progressive mind.
okay.
அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு இடர் வந்துன்னா வந்து it it will spoil the whole day. So அப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணேன், இந்த ஒர்க்கில் இருக்கும்போது இவங்களெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது அப்படின்னு.
சூப்பர். ஓகே, ஓகே, நல்ல விஷயம்.
அதை மட்டும் நீங்கள் எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள்.
Right.
கண்டிப்பாக உங்களுக்குள்ள Cinema வரணும்னு உங்கள் தலையில் எழுதியிருந்ததுன்னா நீங்கள் எந்த பிளானெட்டில் இருந்தாலும் சரி இழுத்து கொண்டு வந்து இங்கே விட்டுணும். அதை மட்டும் நீங்கள் தைரியமாக நம்பலாம்.
Super super sir. Very actually ரொம்ப ஒரு கான்ஃபிடன்ஸான ஒரு வார்த்தைகளா இருந்துச்சு.
ம் இல்லைம்மா, அதுதான் உண்மை. ஏன்னா இதெல்லாம் நாங்கள் தாண்டி வந்துட்டோம். இந்த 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 டைலமா, இந்த பேக் ஸ்டாபிங் இதெல்லாம் நான் தாண்டி வந்துட்டேன். நான் அதான் சொல்கிறேன், நான் நிறைய ஏமாந்தேன்.
அ,
நான் அதை நம்பி ஏமாந்தேன். நான்
பணமா சொல்றீங்களா இல்ல எப்படி சொல்றீங்க?
படமா இல்லை, சான்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு மச்சான் வாடா நாளைக்கு ஒரு ட்ரீட் அப்படிம்பாங்க. சரி ஓகே, உங்களோட பணம் ஒரு சான்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரி பணமாகவே நான் நிறைய ஏமாந்துருக்கேன், ஏமாற்றிருக்காங்க ரொம்ப. அதாவது விரல் விட்டு எண்ணி பண்ணால் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அவங்களுக்கு இப்போ சான்ஸே கிடையாது. ஏன்னா அவங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்ணி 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 எல்லாருக்கும் அவங்கள பற்றி தெரிஞ்சு போச்சு. யாருமே அவங்கள கூப்பிடுறது
Cinema உள்ள இருக்கவங்களே. ஓகே.
நடிகர்கள் அஞ்சு நடிகர்கள் எனக்கு நல்லாவே தெரியும்.
சரி சரி.
இப்போ எங்கன்னா பார்த்தா பேசுவோம், இன்றைக்கும் நாங்கள் பேசுவோம், இல்லைன்னு சொல்ல.
ஆ.
ஆனால் எங்கிட்டேருந்து நிறைய விஷயங்களை உருவி போய் அவங்க போய் ஃபாரினில் ஷோஸ் எல்லாம் பண்ணி,
ஓ ஓ
I can give a fantastic example. Jayaram ஒரு வாட்டி திடீர்னு என்னை கூப்பிட்டு, கோயிங் டு சிங்கப்பூர், மலேசியா, நானும் குஷ்புவும் தான் ப்ரோக்ராம் பண்ணுறோம், எனக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடு. கண்டிப்பாக நான் தரேன். ஓப்பனாக கேட்டால் பண்ணி கொடுக்குறதுங்கிறது வேறு. அது ராஜா சாரோட ஷோ அது இத்தனைக்கும்.
ஓ சரி சரி.
அன்றைக்கி என்னாச்சு, பாலு ராஜா ஜெயராம், பா ராஜா வரல அப்போ, பாலு ஜெயராம் குஷ்பு நான் இப்படி உட்காந்துருக்கோம். ராஜா வந்துட்டார், உனக்கு என்ன வேலை? இல்லை நான் ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டு எல்லாம் கிளம்பிட்டார். அந்த அளவுக்கு. ஏன்னா அவருக்கு வந்து he doesn't want any other distractions.
ம். okay.
அப்புறம் ஜெயராம் பாலு வெளில வந்து ஆமாம் அப்படி தான் நீ விட்றா, சரி இப்படி என்னெல்லாங்கிறது கரெக்டாக ஒரு அவுட்லைன் எழுதி கொடுத்தா அழகாக போய் பண்ணாங்க. ஃபென்டாஸ்டிக் கிளாப்ஸ் ஹேட். அந்த மாதிரி ஓப்பனாக கேட்குறது வேறு. ஆனால் பொய் சொல்லி வாங்கிட்டு அதுதான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா வேற என்ன கதையாக இருந்தால் ஒரு ஹியூமருக்கு ஒர்க் அவுட் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு கான்செப்ட்.
சரி, சரி, சரி. ஓகே. ஸோ இன்னும் சில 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 பேர் கேட்பாங்க.
ஆனால் அவங்க அவங்க
நான் கேள்விப்பட்டிருக்கேன். அ கதைய எடுத்துட்டு போவாங்க. கதைய எடுத்துட்டு போனா புரொடியூசர் என்ன சொல்லுவாங்க, நான் இத காசு குடுத்து நான் இந்த கதைய வாங்கிக்கிறேன். ஆனா நான் சொல்ற ஆள வச்சு நான் டைரக்ட் பண்ணிக்கிறேன். அந்த அது அதுக்கு என்ன நம்ம சொல்லலாம்? ஐதர் இப்ப நான் வந்து அந்த படத்த நான் தான் டைரக்ட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஆனா எனக்கு ரொம்ப நாளா வாய்ப்பே கிடைக்கல. இப்ப ஒரு புரொடியூசர் கை மேல எனக்கு ஒரு ஐந்து லேக்ஸோ ஒரு ஏழு லேக்ஸோ தர்றாருன்னா, அது ஓகே சொல்லலாமா? இல்ல எப்படி அது?
அதுக்கு நான் இன்னொரு ரீசன் சொல்கிறேன். அது ப்ரொடியூசர் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஹீரோ வந்து ஒரு புது Director ஒத்துப்பானா, அதுதான் கான்செப்ட்.
ம், ம்.
சரி, கதை நல்லா இருக்கலாம், ஓகே சார், இதை கொடுக்குறவங்க வந்து அவனோட டைரக்ஷன் தெரியலன்னா ஃபஸ்ட்டு பேர் கெட்டு போக போகிறது ஹீரோ அண்ட் ஹீரோயின் தான்.
ம்.
ஸோ அந்த ஒரு கான்செப்டை மைண்டில் வச்சு கூட நிறைய ப்ரொடியூசர்ஸ் இப்படி சொல்லுவாங்க, உனக்கு என்ன தேவை பணம் நான் கொடுத்துட்றேன், ஆனால் என் கதை எனக்கு கொடுத்துரு, நான் இதை வந்து யாராவது வச்சு நான் பண்ணிப்பேன். அப்படி பண்ணாங்கன்னா கொடுத்துருங்க, தயவு செஞ்சு பணத்தை வாங்கிங்க.
ம்.
Because invariably going. ஆனால் டைட்டில் கார்டில் கண்டிப்பாக பேர் வரும். So people will get to know that you are the person who has given the subject. ஏன்னா நிறைய ஹீரோஸ் வந்து யோசிப்பாங்க, ஏன் டேரக்டர்ஸே யோசிப்பாங்க, புது பையனாக இருக்கான்னு இவனை வச்சு எப்படி நம்பி.
ஆமா, ஆமா.
அதனால அந்த ஒரு மைண்ட் செட் எல்லாருக்குமே இருக்கும்.
சரி, ஓகே. அதையும் தாண்டி அந்த ஒரு நம்பிக்கைய வாங்குறது எப்படி? ஏன்னா இப்ப என்னால முடியும் sir. I even I am capable of doing இந்த ஒரு படத்தோட பட்ஜெட் இவ்வளோ இருந்தாலும் என் கதைய வச்சு என்னால புல் ஆஃப் பண்ண முடியும்.
தனியாக ஒரு தனியாக ஒரு ஒரு சின்ன ஒரு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு சின்ன ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுங்க, போட்டு காட்டுங்க, சார் இதுதான் சார் நான் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி இதை விட பெட்டராக பண்ணுறதுக்கு என்னோட சப்ஜெக்ட் இருக்குது சார், இப்படி ஆரம்பிங்க.
ஒரு பைலட் ஃபிலிம். ஓகே. சரி, சரி, சரி.
There are there are people. See encourage see டேரக்டர்ஸுக்கும் சரி ப்ரொடியூசர்ஸுக்கும் சரி அவங்களுக்கும் அவங்களுக்கும் நிறைய கதை வேணும், நல்ல கதை வேணும். இப்போ கதையே இல்லை. இப்போ டெலிவிஷன் சீரியல் எடுத்துங்க, எந்த சீரியலில் எந்த மாமியாரை பார்த்தாலும் கையில் ஒரு கன் இருக்குது. எப்படி அவங்களுக்கெல்லாம் கன் கிடைக்குது? நான் அவ்வளோ ஈஸியாக போச்சா கன்று? ஆனால் ஊனா கமிஷனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எல்லாம் ஒரே கதை தானே. மாமியார் மா மேலேருந்து கீழே தள்ளுறது, இல்லை பெட்ரோல் ஊற்றி கொளுத்துறது, மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்துறது, விஷம் வச்சு கொளுத்துறது. கதை இல்லை. ஸோ அந்த மாதிரி ஸ்டேலாக இருக்கிற டைமில் வந்து ஒரு நல்ல சப்ஜெக்ட் கிடச்சா யாராக இருந்தாலும் பண்ணுவாங்க. ஏன்னா people they want subject.
Okay, okay, okay. Fine, fine, fine. Right sir.
ம்
So and இந்த மிஸ்டர் கலாட்டாவோட ஒரு நிறைவு கேள்வியா, அ இப்ப இப்ப நெறைய விதமான ஒரு துறை இருக்கு.
ம்
நெறைய.
ம்
ஸோ which is the ரொம்ப ஒரு டஃபஸ்ட்டான அந்த இருபத்தி நாலு கிராஃப்ட்ல அந்த நுழையறது ரொம்ப டஃபஸ்ட்டான ஒரு கிராஃப்ட்னா நீங்க சொல்லலாம் இண்டஸ்ட்ரியில?
இண்டஸ்ட்ரியிலையா? இண்டஸ்ட்ரியில் எல்லாமே டஃப் தான், எல்லாமே டஃப் தான்.
ம். Okay.
It all depends upon the உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த கான்ஃபிடென்ட் லெவல் இருந்துருச்சுன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த டஃப்ங்கிற கான்செப்டை மைண்ட்லேருந்து எடுத்துருங்க.
ம்.
ட்ரை பண்ணுவோம் பண்ணுவோம் we'll we'll knock the door ஓப்பன்ஸ்னா will. அதான் நான் சொன்னேனே, எதுவுமே டஃப்பு கிடையாது. வந்து அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் அவங்கள அப்ரோச் பண்ணீங்கன்னா எதுவுமே டஃப் கிடையாது. ஆனால் அவங்க பிஸியாக இருக்கும்போது பண்ணீங்கன்னா it is gonna be the toughest period for you. So பேசிக்காகவே industry வந்து it is a tough field, but it all depends upon how you going to manipulate into it.
ம்.
அவ்வளோதான் விஷயம்.
புரியுது, புரியுது, புரியுது.
அது மட்டும் நீங்கள் பார்த்துங்க. இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லை, எல்லா சப்ஜெக்ட்லையுமே அப்படி தான்.
ஆமா.
ஹாஸ்பிட்டாலிட்டியிலும் இது உண்டு, ஐடி செக்டரில் இதெல்லாம் உண்டு.
ஆ.
ஒருத்தருக்கு ஒரு கார் ஒரு லீவ் வேணும்னா பத்து பேருக்கு மெயில் அனுப்பணும். அதை விட வேற என்ன வேண்டி கிடக்கு சொல்லுங்கள் அந்த மாதிரி.
ஆமா, ஆமா, ஆமா. Okay sir. Alright.
So only thing is my personal advice to you is எல்லாருமே வாங்க, எங்களுக்கும் கதை வேணும். ஏன்னா நீங்கள் கதை கொடுத்தா தான் எங்களால் நடிக்க முடியும். அந்த many directors who are without stories. So அந்த மாதிரி யார் யார் அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு லோ லெவலில் இருக்காங்க பாருங்கள், பட் எல்லாருக்குமே ப்ரொடியூசர்ஸ் உண்டு.
ம், ம்.
Low இன்னொன்று என்ன தெரியுமா, வந்து ஹை பட்ஜெட்டில் தான் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது.
approach them with ஒரு ஸ்டோரி, உங்களோட ஸ்டோரியோட அப்ரோச் பண்ணு.
எவ்வளவோ டேரக்டர்ஸ் இருக்காங்க, ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. சார் நல்ல கதை ஒன்று இருக்குது சார், புது ஆளுங்களை வச்சு பண்ணுங்க.
ம்.
இது காக்கா முட்டைன்னு ஏதோ படம் வந்து, யார் ஹீரோ இல்லை, எல்லாம் புதுசு புது பசங்க தானே, எப்படி படம் சக்ஸஸ் ஆச்சு?
ஆமா, ஆமா.
ஒரு ஒரு பாட்டு வேணும், ஓகே பாட்டு வைங்க, நான் வேண்டாம்னு சொல்ல, but they need a good subject and maximum humour work out பண்ணுங்க. இன்றைக்கி ஹியூமர் தான் நிறைய தேவைப்படுது. ஒரு சீரியஸ் சப்ஜெக்ட் இருக்கணும். இப்போ என்னோடது எல்லாமே க்ரைம் ஆக்சுவலாக. எனக்கு வந்து நான் சொன்னேன், என்னோட business dealings I deal with police department. So கேரளாவில் நடந்த நிறைய ட்ரூ ஸ்டோரிஸை வந்து எனக்கு அவங்க கொடுத்துருக்காங்க, அவுட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நான் ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கேன் நான். பட் அதை எழுதும்போது அதிலே என்ன பண்ணேன்னா ஒரு ஹியூமர் ட்ராக்கை நடுவில் கொண்டு வந்துட்டே இருப்பேன் நான்.
ம்.
பழைய காலத்து Cinema லாம் அப்படி தானே, எப்படி பார்த்து ஏன் சர்க்கஸே எடுத்துக்க, நடுவில் வந்து ரெண்டு பஃபூன் இல்லைன்னா சர்க்கஸ் கிடையாது இல்லை, அவ்வளோதான்.
ஆமா, ஆமா.
ஒரு ஹியூமர் இருக்கணும். அந்த ஹியூமர் வந்து கதைக்கு ஒட்டி தான் வரணுங்கிற அவசியம் கிடையாது. அது தனியாக ஒரு ட்ராக் போனால் கூட ஓகே, கரகாட்டக்காரன் மாதிரி.
ஆமா, ஆமா. கண்டிப்பா இந்த வார்த்தைகள் நிறைய யங் ஆஸ்பிரன்ட்ஸ்க்கு ஒரு பெரிய உதவியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஷூர். அதே மாதிரி இன்னொன்று என்ன, இதில் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வரும். கமெண்ட்ஸில் கூட நீங்கள் என்ன கொஸ்டின்ஸ் கேட்கலாம். I can answer you guys. என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க, I am ready to answer.
Right sir, right sir. Thank you so much for time and all the best sir. Thank you.
Thank you, thank you, thank you so much.
Hola! Your dream vacation to Vietnam starts from rupees thirty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.